கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு அதனுடைய ஒன்றாவது வசனம். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன் என்று இந்த சங்கீதத்தை எழுதினதானே தாவீது ராஜா சொல்லுவதை நாம் கவனிக்க முடிகிறது. அவனுடைய அந்த பயங்கரமான வாழ்வின் பகுதிகளிலே தேவனாகிய கர்த்தருடைய அற்புதங்களும் அதிசயங்களும் இரக்கங்களும் வெளிப்பட்டாக வேண்டும். கர்த்தர் ஒருவர்தான் அவரை அந்த எல்லா இக்கட்டுகளினின்றும் நீங்களாக்கி விடுவிக்க முடியும். மனிதனால் விடுவிக்க முடியாத பயங்கரங்களிலே சிக்கியிருக்கிறதான இந்த தாவீதை ஆண்டவராகிய தேவன் ஒருவரே விடுவிக்க முடியும் என்கிற அந்த நிலை வந்த பொழுது அவன் தேவ சமூகத்திலே ஆண்டவரை பார்த்து தன்னுடைய விடுதலைக்காக முழுவதும் தன்னை ஆண்டவரிடத்தில் ஒப்புவித்து முழு நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் மௌனமாயிருந்தால் என்னுடைய என்னுடைய காரியத்திலே நீர் ஆண்டவர் எந்த கிரியைகளையும் செய்யாமல் இருந்தால், எனக்காக நீர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணாதிருந்தால், எனக்காக யுத்தம் பண்ணாதிருந்தால், எனக்காக சத்துருக்களை முறியடிக்காதிருந்தால் நான் குழியில் இறங்குறவர்களுக்கு ஒப்பாவேன். அப்படின்னா ஒரு செத்தவனை போல மாறிவிடுவேன் அப்படி என்று சொல்லி தன்னுடைய அந்த உண்மையான நிலையை ஆண்டவரிடத்திலே சொல்லி ஆண்டவருடைய சகாயத்திற்காக கெஞ்சுவதை நாம் காண முடிகிறது. ஆம், இன்றைக்கு நம்மால் அவை முயற்சித்தும் நம்மால் ஜெயிக்கவும் நம்மால் சத்துருக்களை மேற்கொள்ளவும் முடிந்த விஷயத்திலே மட்டுமல்ல, நம்மால் நம்மால் ஜெயிக்க முடியாத, நம்மால் கடக்க முடியாத, நம்மால் அவை தாங்க முடியாத அந்த பாரங்களும் பாடுகளும் வேதனைகளும் இக்கட்டுகளும் சத்துருவினுடைய பயங்கரங்களும் அவை பலவிதமான மாய மந்திர கிரியைகளுடைய செயல்பாடுகளும் நமக்கு விரோதமாய் எழும்பி வரும் பொழுது இந்த தாவீது ராஜாவை போல முழுவதும் கர்த்தரை சார்ந்து கர்த்தரையே பற்றி கொள்ளுகிறவர்களாக நாம் மாறுவோம் என்றால், ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு இந்த விஷயத்தில் அற்புதம் செய்தாக வேண்டும், நீங்க தான் இந்த விஷயத்தில் எனக்காக வழக்காட வேண்டும், நீங்க தான் இந்த விஷயத்தில் எனக்காக வழி திறக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரையே முழுவதும் அங்கே சார்ந்து கர்த்தருடைய நாமத்தினாலே அங்கே கெஞ்சுவ கெஞ்சுகிற அந்த நிலையை நம்முடைய வாழ்விலே நாம் வைத்துக் கொள்வோம் என்றால், நம்முடைய உண்மையான நிலை, ஒருவேளை இந்த விஷயத்தில் எனக்கு அற்புதம் செய்யாவிட்டால், இந்த காரியத்தில் எனக்கு நீங்கள் கிரியை நடப்பிக்காவிட்டால் நான் குழியில் இறங்குகிற அல்லது ஒரு மரித்தவனைப் போல மாறிவிடுவேன் ஆண்டவரே என்று நம்முடைய நிலைகளையும் தேவ சம சமூகத்திலே மனப்பூர்வமாய் சொல்லி தேவனிடத்திலே நம்முடைய காரியங்களை சமர்ப்பித்து விடுவோம் என்றால் தேவனாகிய கர்த்தர் ஆமென் நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் நம்முடைய அமை கூப்பிடுதலுக்கும் செவிசாய்த்து கேட்டு நாமும் கர்த்தரை நோக்கி சொல்ல முடியும், கர்த்தர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்விலே தேவனுக்குள் களிகூற, தேவனுக்குள் மகிழ அது ஏதுவாகவும் மாறும். ஆனபடியினாலே இன்றைக்கு ஆமென் இந்த தாவீதை போல தேவன் நம்முடைய வாழ்விலே கிரியை செய்வதற்காக, தேவன் நம்முடைய வாழ்விலே மௌனமாயிராதபடி, தேவன் நம்முடைய காரியங்களிலே பொறுமையாயிராதபடி தேவன் கிரியை செய்வதற்காக ஜெபத்தின் மூலமாய் அவரை தூண்டுவோம், ஜெபத்தின் மூலமாய் அவரை நோக்கி கெஞ்சுவோம். இந்த தாவீதுக்கு உதவி செய்த ஆண்டவர் அவனை அவனை அவனுடைய சூழ்நிலைகளிலே ஒரு செயலற்றவனாய் மாற்றிவிடாதபடி மறுபடியும் மறுபடியும் உயிர்ப்பித்து உயர்த்தின ஆண்டவர் நம்மையும் அப்படியே செய்ய வல்லவராயிருக்கிறார். நாமும் இந்த தாவீது ராஜாவை போல தேவனை சார்ந்து தேவனை பற்றி கொண்டு நாமே ஜெபத்தின் மூலமாய் ஒவ்வொரு விஷயங்களையும் தேவனிடத்தில் சொல்லி கெஞ்சி கேட்போம். கர்த்தர் நமக்கும் பதில் தந்து நம்மை மகிமைப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, தாவீது ஜெபிக்கும் பொழுது என் விஷயத்தில் நீர் மௌனமாயிருந்தால் நான் ஆமீன் செயலற்றவனாக செத்து போன ஒருவனைப் போல நான் மாறிவிடுவேன் அப்பா. ஆனால் நீங்கள் என் பட்சத்தில் நின்று எனக்காக நீர் கிரியை செய்ய வேண்டும், என் விஷயத்தில் எனக்காக வழக்காட வேண்டும், என் விஷயத்தில் எனக்காக காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும் என்று தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தி தேவனை நோக்கி ஜெபத்தின் மூலமாய் கெஞ்சுவதை நாம் காண்கிறோமே. ஆண்டவருடைய நாமத்தினாலே அவன் திரும்ப கடைசி சொல்லும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தரின் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளுக்காக கர்த்தரை துதிப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆமாண்டவரே, நீர் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு விஷயத்திலும் அற்புதங்களை செய்து அதிசயமான வழிகளை திறந்து ஆச்சரியமான காரியங்களை செய்து நாங்கள் ஒரு இடத்திலும் ஆண்டவர் செத்தவர்களைப் போல செயலற்று போனவர்களாய் மாறிவிடாதபடி தேவனுடைய மகிமையினாலே எழுந்து நிமிர்ந்து நிற்கத்தக்கதாக பலன் கொண்டவர்களாய் கர்த்தருடைய கிருபையினாலே மாற்றுவீராக. கர்த்தர் அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவி கொடுத்து எங்கள் ஆண்டவரை மறுபடியும் கர்த்தருடைய நாமத்தினாலே நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.